ஐம்பது வீத ஆஃபர்ல ஃபேன்சி பொருட்கள் கொடுக்குறாங்களா? ஒரு நெக்லஸ் வாங்கினா இன்னும் ஒரு நெக்லஸ் ஃப்ரீயா தராங்களா? மூன்று நெக்லஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபா மட்டுமா?
மூன்றாவது வருஷம் ஆனிவர்சரி முன்னிட்டு
படையப்பா கிளிப் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயா தராங்க.
நாலாயிரம் ரூபா, இது ஆயிரம் ரூபா.
உங்களுக்கு என்னென்ன ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேணுமோ அது எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் பவுனில் இருக்கிற ஐட்டம் தான். இதெல்லாம் Indian number one quality. நெக்லஸாக grand பண்ணுறாங்க, இல்லாட்டி தோடால கிராண்ட் பண்ணிக்கிறாங்க. ப்ரோ செயின் இது வாரண்டி இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபா. இப்படி நேம் பண்ணணுமோ அடிச்செடுக்கலாம். இது எல்லாமே சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வரும். நார்மல் ப்ரைஸில் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. பவுனில் இருக்குது. இந்த டிசைன்லாம் அமலா தோடுன்னு சொல்கிறது. இதெல்லாம் பவுனில் ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற ஐட்டம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் நான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கடா, இன்றைக்கு நாங்கள் ஒரு கவரிங் கடை மெட்டல் ஃபேன்சி கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடையின் பேர் பார்த்தோம்னா ஸ்ரீ கோல்டு கவரிங். இந்த கடை வந்து அவங்க மூன்றாவது அனிவர்சரியை முன்னிட்டு மாபெரும் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட என்ன ஒரு முப்பது வீதம் தொடக்கம் ஐம்பது வீதம் வரைக்கும் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன விலையில ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்றதான் வீடியோடாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் முனீஸ்வரன் வீதியில் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூன்றாவது கடையாக தான் இந்த கடை இருக்குது. இந்த கடைக்குள்ளே போய் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு வீடியோடா பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், கௌதம்.
அண்ணா பேர் கௌதம். அப்போ இந்த கடை என்ன ஓனர் நீங்கள் தானே?
ஓம்.
எவ்வளோ காலமாக இந்த கடையை ரன் பண்ணுறீங்க? என்னத்துக்காக இந்த ஆஃபர்ஸை கொடுக்குறீங்க?
இந்த கடை திறந்து இதோட மூன்றாவது வருஷம் ஆகுது. மூன்றாவது வருஷம் ஆனிவர்சரியை முன்னிட்டு பெரிய அளவில் ஆஃபர்ஸ் கொடுக்கணுக்காக எல்லாத்துக்கும் நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம்.
இப்போ எங்கும் இல்லாத விலையில இங்கே எடுக்கலாமா?
கட்டாயம்
எங்கும் இல்லாத விலையில இங்கே எடுக்கலாமா? என்னென்ன பொருட்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கீங்க?
இயரிங்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அது இல்லாமல் நெக்லஸ் எடுத்து கொடுக்குறோம். அப்புறம் சகல எடுத்து கொடுக்குறோம்.
சகலம் இந்த கடையில் அப்போ எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் இருக்குது, கட்டாயம் ஆஃபர் இருக்குது.
எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்குது. ஓ, கட்டாயம் ஆஃபர் இருக்குது.
அப்போ என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன விலையில இருக்குன்றதான் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சரியான பிரியோசனமான வீடியோவாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக வீடியோ பாருங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு போய் பார்ப்போம்.
பார்ப்போம் கட்டாயம்.
நீங்களே காட்டுவீங்களா என்னென்னு?
ஓ, எல்லாம் நாங்கள்.
அப்போ வாங்க வாங்க வாங்க. இப்போ நாங்கள் முதலாவது அதிரடி ஆஃபரை பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா ரெண்டு தோடு எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கும், இதுலேயே ஆறு தோடு எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் தராங்க. ஆறு தோடு தொள்ளாயிரம்னா ஒரு தோடு வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு முடியுது. வாங்க இதில் வேறுங்க நூற்றி ஐம்பது ரூபா தோடா இருக்குது. இதில் வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா பெறுமதியான தோடுகள் எல்லாமே இருக்குது. என்னென்ன அது எல்லாமே உங்களுக்கு என்ன தொகையாக எடுக்க, அது ஆறு பீஸ் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுக்க உண்மையாகவே உங்களுக்கு லாபம் பாருங்க.
ஓ,
ஒரு நல்ல ப்ரைஸில் இவங்க கொடுக்குறாங்க. இல்லை எங்களுக்கு ரெண்டு காணுமெண்டா உங்களுக்கு ஒரு தோடுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா தான் முடிய போகுது. ரெண்டு தோடு ஐநூறுரூவா, ஆறு தோடு தொள்ளாயிரம் ரூபா. இந்த பாருங்க நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்கு பாருங்க.
இதெல்லாம் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அடித்தது. சிக்ஸ் நைன் தொண்ணூத்தஞ்சு ரூபா அடித்தது.
அறுநூற்றி ஆ அப்போ பாருங்க அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சதுன்னா பாருங்க ரெண்டு தோடு எடுத்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறுவாய் கிட்ட முடியும்.
அது எல்லாமே
வாங்க ஆறு தோடு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. நல்ல ஒரு ஆஃபர். இங்கே பாருங்க
இது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அடிச்சது பாருங்க. ரெண்டு தோடு எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா. இந்த ரெண்டையும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா மட்டும்தான்.
கலர்ஸ் இருக்குது அதில். ரவுண்ட் ஷேப் எல்லாம் கிடைக்கும்.
வேண்டிய கலரும் இருக்குண்ணே, வேண்டிய டிசைனும் இருக்கு.
ஓ, ஜிமிக்கிகள் இருக்குது, சின்ன சின்ன ஜிமிக்கிகள் இருக்குது, சின்ன ஆக்களுக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க இந்த பட்டர்ஃப்ளை அப்படி ஒரு ஒரு டிசைன்ல எல்லாமே இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கான இந்த தோடுகள் எல்லாமே இருக்குது.
ஸ்டோன் வச்சது இருக்குது. இப்படி தொங்க டிஸ்கோ தோடு இருக்குது.
இது இப்போ ரெண்டுங்கண்ணா.
டிஸ்கோ
ம் அப்படி உங்களுக்கு என்னென்ன தோடுகள் வேணுமோ அந்த தோடுகள் எல்லாமே இதில் இருக்குது.
இதை விட உள்ளுக்கும் இருக்குது. இதை கொழுக்கூடிய நான்
கலெக்ஷன் இருக்குண்ணே, கொழுறதுக்கு இடம் இல்லாதபடியால் கொஞ்சம் கணக்காக தான் கொழுவி கிடக்கு. என்னுமே உங்கள்கிட்ட ஸ்டொக் இருக்குது. நீங்கள் விருப்பமானதை வடிவாக பார்த்து எடுக்கலாம். இதுதான் எடுக்கணும் இதுதான் எடுக்கணும் இல்லை, இதில் எது எடுத்தாலுமே இந்த ப்ரைஸுக்கு அவங்க தருவாங்க.
சரி,
இதை தாண்டியுமே இங்காலையுமே தோடு போட்டிருக்காங்க பாருங்க.
இது ஜிமிக்கி ஐட்டம்.
ஜிமிக்கியல பெரிய ஜிமிக்கியல்.
ஓ ஜிமிக்கிகள்.
இப்போ என்ன ஒரு ஃபங்க்ஷன் அதில் போடுறேன், என்ன ஃபங்க்ஷன் அதில் போடுறோம் பாருங்க.
ஓ
ஒன்று எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
என்னென்னு உங்களால் முடியுது இவ்வளோ அவங்க கொடுக்க
இது நேராக இந்தியாவிலேருந்து எங்களுக்கு வரபடியாக இந்த ப்ரைஸுக்கு கொடுக்கலாம்.
இந்த ப்ரைஸுக்கு? நேராக இந்தியாவிலேருந்து வராங்க.
ஓ
இவங்க ஜிமிக்கியில் பாருங்க. உண்மையாக ஜிமிக்கி லவர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா வந்து தூக்கி கொண்டு போங்க. உண்மையாகவே நல்ல ஒரு ஆஃபர்ஸ் தான். இதில் பாருங்க என்ன வடிவான அந்த ராதாகிருஷ்ணன் அப்படி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அது எல்லாமே இதில் இருக்குது. இந்த இதில் பாருங்க மான் டிசைன், கடைசியாக ட்ரெண்டிங்காக வந்தது மான் டிசைன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எல்லாமே இருக்குது.
ஓ
நானே சொல்லக்கூடாது, நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் போக மாட்டீங்க. இன்றைக்கே எத்தனையோ கஸ்டமர் என்ன இந்த நார்மலாக அவங்க இந்த இப்படி எழுதி போட்டுறதை பார்த்துட்டே வராங்க. என்ன இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வாங்க.
ஆமாம்.
இந்த கடை குறிப்பாக எங்கே இருக்குண்டா அதை நான் வடிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. யாழ்ப்பாணத்தில் முனீஸ்வரன் வீதியில் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூன்றாவது கடையாக தான் இருக்கேன்.
ஓ
மூன்றாவது கடையாக இருக்குது. இங்கால பார்த்தோம்னா அடுத்ததோட ஆஃபர் என்ன, இது என்ன மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க?
இது அடுத்த ஆஃபர். ஓ ஒரு பீஸ் எண்ணூற்றம்பது ரூபா, மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
மூணு பீஸ் ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பீஸ் ஐநூறுரூவா தான் முடியும். இது நீங்கள் தனியாக வேணீங்கன்னா எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா அந்த ப்ரைஸுகள் இருக்கிறத உங்களுக்கு ஐநூறுரூவா படியே கொடுக்கும்.
அப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு என்ன ஒரு பாதி விலைக்கு நீங்கள் தாரீங்க.
ஓ
மினிமம் ஒரு முப்பது வீதம் இருந்தாலும் இதில் டிஸ்கவுண்ட் இருக்கு.
இதுக்கு முப்பது முப்பது வீதம் தான் எங்கள்கிட்ட வந்து டிஸ்கவுண்ட் ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் குறைய டிஸ்கவுண்ட் இல்லை.
அதை விட குறைய டிஸ்கவுண்ட் கிடையாது எங்கள்கிட்ட. ஃபேன்சி இல்லை, முப்பது டு ஐம்பது வீதம் வரைக்கும் இருக்குது டிஸ்கவுண்ட்.
அப்போ எதுண்டாலுமே எங்களுக்கு லாபம் தான்.
ஓ பதினஞ்சு வீதம் பத்து வீதம்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ ரைட் ரைட். இந்த
எது எடுத்தால் டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டா முப்பது வீதம் ஸ்டார்டிங்.
எடுத்தா எடுத்தா கொடுத்தா நாங்கள் முப்பது வீதம் ஐம்பது வீதம் தான் கொடுப்போம்னு ஃபர்ஸ்டாக சொல்கிறேன். அதனால இங்கே வாங்க. இந்த ஆஃபர்ஸ் எத்தனாம் தேதி வரைக்கும்?
பத்தாம் தேதி அக்டோபர்.
பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். வந்து முடிஞ்ச அளவு வேலைக்கு அள்ளிட்டு போங்க. இந்த கலெக்ஷனை இருக்கா நோமலாக காட்டி விடுங்க. வேறுங்க இவ்வளவு அழகான கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மூன்று தோடு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். மூன்று தோடு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இங்கால கவர் இங்கண்ணே இதெல்லாம் என்ன மாயின
இதெல்லாம் gold covering, six month warranty, தலையால் போடக்கூடியது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே.
நோமலா ஒன்று எடுத்து காட்டுவீங்களாண்ணா?
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே.
ஆயிரத்தி அதுக்கு ஆறு வருஷம் ஆறு வருஷம் ஒன்று ஆறு மாதம் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஐநூறுரூவாய்க்கு மேலே ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறு மாதம் ஆறு மாதம் வாரண்டி. ஓ இது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படி ப்ரைஸ்கள் இருக்குது.
ஆ ஓகே. நீங்கள் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்கு. ஆனால் பாருங்க, பார்த்தா பவுன் மாதிரி தான் இருக்கு. ஒரிஜினல்
இதெல்லாம் Indian number one quality.
Indian நம்ம அப்போ நம்பி வாங்கலாம்.
சிக்ஸ் மந்த்துக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். எல்லாருக்கும் கறக்காது. பாய்க்கிறாங்களை பொறுத்து கட்டாயம் பாய்க்கும்.
கட்டாயம் பாய்க்கும் என்ன நோமலாக பாய்க்கலாம்.
கட்டாயம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நார்மலாக பாய்க்கலாம்.
இல்லை இல்லை அவ்வளோ பாவிச்சா காணும். இப்போ நார்மலாக பாருங்க, உங்கள்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு தங்கம். இப்போ தங்கம் எல்லாம் நீங்களே யோசித்து பாருங்க, மூன்று லட்சத்தை கடந்துட்டு இப்போ நாங்களெல்லாம் நினைச்சா கூடி அது வாங்கலாமோ தெரியாது. ஏன்னா அவ்வளோ விலை என்ன இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ இப்படியெல்லாம் மொத்தத்தில் வாங்கணும்டா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பவுனு கிட்ட தேவைன்னா ஆறு லட்சத்துக்கு அங்கே போகிறது. இது பாருங்க, ஆறு மாதம் வாரண்டியும் தராங்க. இந்தா அவங்க எடுத்து காட்டுறாங்க.
இந்த லோட்டஸ் செயின் பவுனில் போகிற லோட்டஸ் செயின்.
இப்போ இதுதான் ட்ரெண்டிங் என்ன.
ஓ, இது ஆறு.
ம்
இதில் காமனாக ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம்.
அண்ணா இது நார்மலாக கலட்டி காட்டு கலட்டி தருவீங்களா?
ஆறாயிரம் ரூபா ஆறு மாதம் வாரண்டியோட வரும். ஓ அது ஓ
இப்படியா?
உங்களுக்கு வா, நீங்க போடுங்க.
அதான் நான் உங்களுக்கு போட்டு காட்டுவேன்.
யூடியூப் வருமானத்தில் வாங்கிய முதல் செயின்.
ஏண்டா எல்லாத்துக்கும் அப்படி சொல்லக்கூடாது. இல்லை நார்மலாக யோசித்து பாருங்க, நீங்களே எவ்வளோ வடிவா இருக்கு எனக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இவனுக்கு என்றா இவனுக்கெல்லாம் வடிவா இருக்கான்னு.
பாருங்க, நீங்களே கண்ணாடி.
நானே இருக்க பார்ப்போமா? அட பவுடிக்கு இல்லை அண்ணா, உண்மையா பவுடிக்கு இல்லை. இப்போ இதை நாங்கள் போட்டுட்டு போனால் இப்போ நான் வீடியோடு கேட்க ஒரு கதை கேங்க, இப்படி விட்டா தெரியாது. ஒரு வட்டினா கலாட்டி விட்டான்னா பவுனோ இல்லை பித்தளையோ அப்படின்னு நாங்கள் சொன்னா தான் தெரியும்.
நீங்கள் சொல்லாமல் தெரியாது. இப்போ கவரிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அப்படி தான். பவுனில் இருக்க அவ்வளோ டிசைனும் கவரிங்கில் இருக்குது.
அப்போ எங்களை மாதிரி ஆக்களுக்காக நீங்கள் இறக்கிருக்கீங்க பார்த்து பார்த்து. ஏன்னா கொண்டு எடுத்துட்டு தான் போவேன்.
கட்டாயம்
இனிமேல் காலத்தில் நான் இதை போட்டு தான் சமாளிக்க போவேன். இந்தியாவில் வேறுங்கோ மேலே அந்த பெண் பிள்ளைகளுக்கான இது என்ன நெக்லஸ் ஐட்டங்க.
ஃபேன்சி ஐட்டம் நெக்லஸ் செட்டு. ஓ
இது ரெண்டுக்கும் கொடுக்க நீங்களோண்ணா?
இது இல்லை, இது பிரைடல் செட் மட்டும் ரெண்டு கொடுக்கலாம்.
ஆ பிரைடல் மட்டுமா? ஓகேண்ணா ஓகே.
இதெல்லாம் அந்த கார்டில் இருக்கிற செட் ஐட்டங்கள். அது இது கட்டை செயின்கள்.
ஆ இது கொஞ்சம் அந்த வயசு கூடி நாக்களுக்கான இந்த முத்து செயின்கள் வேறு
ஓ முத்து செயின், முத்து உள்ளது, பேர்ல் உள்ளது, கிறிஸ்டல் உள்ளது, அந்த ஐட்டங்கள்
எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்குமே ஆறு மாதம் இருக்கும்ண்ணா.
இது எல்லாத்துக்குமே ஆறு மாதம் வாரண்டி இருக்குது.
ஆ ஓகேண்ணா.
இப்படி பவுனில் வர மாதிரி இப்படி மெல்லிய செயின், இது முத்து வச்சு இதெல்லாம் இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆகுது. இதை வயதானாக்கள் இந்த காசு மாலை செயின் சொல்கிறது.
ஆ காசு மானே என்ன நார்மலாகவும் எத்தனையோ பேருக்கோ கேனா வேணாம், இப்படியாவது வாங்கி கொடுங்க மக்களே.
ஓ இது தலையில போடுறது, இது கொஞ்சம் கட்டைய செயின், தலையில போடுறவரை கொஞ்சம் கட்டை செயின். இது க எஸ் ஒரு கழுத்தோட நிற்கிற செயின், பெண்டன் போடுற அந்த செயின்கள்.
பிரைஸ்.
ஃப்ரண்ட் ஒன்று இது ஆயிரத்தி இருநூறு அஞ்சு ரூபா, ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச்.
ப்ரைஸுகள் என்னம்மா என்ன? ஆ இங்கே வாங்க, ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
எல்லாத்துலேயும் ப்ரைஸ் அதில் அடிச்சிருக்கும். அப்படி பெண்டனோடையும் வரும்.
ஒரு பெண்டனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபா
அப்படி என்ன எல்லாமே கிட்டத்தட்ட என்ன ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சைன் எடுக்கலாம் பாருங்க.
செயின்.
அங்கால என்ன கூடினா ஒரு ஐநூறுரூவா கூடும், அவ்வளோ தான். என்ன எவ்வளோ இது?
இப்படி புக் செயின் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஓகே
இதெல்லாம் புக் செயின் தான். வாரண்டி பவுனில் வரமே அதே மாதிரி வாரண்டி செயின் தான்.
ஆ ஓகே.
அவளே டிசைனில் வருது. மெல்லிசு மொத்தம் இருக்குது. இப்படி குண்டு வச்சு போகிறது.
இங்கால பார்த்தோம்னா கீழே வளையல் எல்லாம் இருக்குது. இந்த இங்கே வேணும் இங்கே வேணும் கடை ஃபுல்லாக அடிக்க வச்சுக்கிறவன் ஒரு ஒரு டிசைன் எவ்வளவு?
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டாக வந்திருக்க வளையங்கள். புதுசாக இப்போ கடைசியாக லான்ச் பண்ணி வந்திருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் இப்போ வந்திருக்கு.
ஆ இது இதை காட்டுங்க இதை காட்டுங்க. இங்கே சூப்பர் வளையலாகிறாங்க. இது அந்த விளகாப்புக்கு போடுற வளையல் ஒன்றா அந்த மாதிரி ஐட்டம் வேணாம்,
அந்த மாதிரி ஐட்டம் தான். கிளாஸ், ஓ இது மார்பிள் மாதிரி கிளாஸ் ஐட்டம், ஸ்டோன் வச்சது, ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி.
நல்லா இருக்கு. ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான்.
ஓ இதுக்கு இப்போ டிஸ்கவுண்ட் போகுது.
ஒரு ஒரு வளையல்களுக்கு இந்த இந்த சின்ன பிள்ளைகளுக்கான வளையல் எல்லாம் கிடக்கு. இங்கே வேணும் எல்லாம்.
சின்ன ஆக்களுக்கு எல்லாம் இருக்குது.
ம் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே இருக்குது.
கலர் காப்பு கலர் காப்பு இருக்குது, மெட்டல் இருக்குது, ஸ்டீல் இருக்குது, சில்வர் கலர் இருக்குது, ரோஸ் கோல்டு இருக்குது, ரூபி கோல்டு இருக்குது, டல் கோல்டு இருக்குது. இவ்வளோ கலரில் காப்பு இருக்குது.
காஃபி இருக்கு. என்ன இங்கால பார்த்தோம்னா தோட ஐட்டமும் இருக்கு. எரி உண்மையா கடைக்காரங்களை கண்டாங்கன்னா என்ன பேச போகிறாங்க?
இதெல்லாம் ஜிமிக்கி ஐட்டங்கள், தூக்கணத்தோடுகள் எல்லாம் கவரிங் கவரிங் ஒரண்டி ஒரண்டி பவுனில் இருக்கிற டிசைன்கள் ஏற்ற மாதிரி வரும்.
இல்லை இப்படி பாருங்க, ஒரு பெஸ்ட்டான இதாக காட்டுறேன் நான்.
இது எல்லாமே இதெல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ரெண்டா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பெரிய ஐட்டங்கள்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கலாம்.
ஓ
ஒரு பத்தாயிரம் ஒன்று தான் அப்படியே ஃபுல் செட் எடுத்துகிட்டு போகலாம் போலையா?
ஓ இருக்கு. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எண் இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எண்ணூறுரூவா.
வடிவா காட்டுங்க தோடுகளை. நல்ல நல்ல எட்நூறுரூவா.
எண்ணூறுரூவாய்க்கு ஒரண்டியும் வரும். ஆறு மாதம் கத்தா ஃப்ரீயாக மாற்றிட்டு தரும்.
ஆ ஓகே ஓகே.
இது தொள்ளாயிரம் ரூபா, இது ஆயிரம் ரூபா, அப்படி நூறுரூவா. இதுகள் வட்ட இதெல்லாம் வட்டத்தோடுகள்.
இப்போ இங்கால எல்லாம் கல் வச்ச மாதிரி இருக்கு. ஆ ஓகே.
அங்கால ஜிமிக்கி தூக்கம் பார்த்தீங்கன்னா இது வட்டத்தோடுகள். வட்டத்தோடு இதில் வந்து கொஞ்சம் பவுனாக்கள் செய்கிற தோடுகள் இருக்குது. இப்படி எல்லாம் பவுனாக்கள் செய்கிற தோடுகள்.
இது வந்து எவ்வளவு? நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறா?
இது யாழ்ப்பாணத்தில் பவுனாக்கள் செய்து பவுனுக்கு விற்கிற கல் அதே மாதிரி வச்சு அதே ஃபினிஷிங்கில் இருக்கும். சுரையில சுரையில இருந்து எல்லாமே அதே மாதிரி இருக்கும்.
அதைத்தான் சொல்கிறேன், அதே மாதிரி கிடக்கு.
இதுதானே. இது இந்தியா இது இங்கே செய்து இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணியிருக்கு.
இது பிடிக்கல என்ன வாழ்க்கையில்.
இது நாங்களே திருப்பி கொண்டு வந்தால் நாங்கள் பிடிக்க மாட்டோம். நீங்கள் எங்களே திருப்பி கொண்டு வந்து இது கவரிங்காக தான் பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் எங்களுக்கே தெரியாது. நாங்களே இல்லை, எங்களுக்கு தெரியாது. இது நீங்கள் வந்து மிஷினில் தான் ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும்.
இங்கே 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 வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இதில் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இந்த நாவ கலரை காட்டுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கு. என்ன ப்ரைஸ் என்ன?
இது ரெண்டாயிரம் ரூபா.
டென் ரெண்டாயிரம் தானே?
இது இந்தியன் ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
இது முத்துக்குவியல் தோடு. இது யாழ்ப்பாணம் அந்த பவனாக்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்கிட்ட இது தோடு. இந்த தோடு இல்லாத வீடே இருக்காது. அப்படி ஒரு கலெக்ஷன் இது. இது வந்து ஐயாயிரம் ரூபா. இது முத்து, இது பவனாக்கள் செய்து கல், இது முத்து கட்டி தனியாக. இதுலேயே பவுன் டிசைன் இப்படியே இருக்குது.
ஆ ஓகேண்ணா, ஓகே. இன்னும் இதுகளெல்லாம் வடிவாக இருக்கப்பா காட்டி விடுங்க உண்மையாக.
இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டங்கள். மேலே இருக்கலாம் ஆரம் நெக்லஸ் எல்லாம் காட்டலாங்க.
ஃபேன்சி ஐட்டம். ஆ கேம் பேக்கெட்டும் இருக்குது.
ஹேண்ட் பேக் ஐட்டம்.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
இது வட்டத்தோடு.
ஓ கேம் பேக்கும் எல்லாமே கிடக்கு பாருங்க. இங்கால மெயினாக இங்கால பெ பெரிய பெரிய தோடுகள் இருக்குண்ணே.
இது வட்டத்தோடுகள். இதில் கல் வச்சு அம்மா வயதான நாட்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாயில் கொஞ்சம் நல்ல இதாக இந்தியன் ஐட்டம் இது. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் ஐட்டம் காட்டினாங்க கல் இது, அது ஐ மூவாயிரம் ஐயாயிரம் அப்படி. இது ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளே இந்தியன் ஐட்டமும் வரும். அதே மாதிரி அது எல்லாமே இது இடம் இல்லாதனால இப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் ஏடி ஸ்டோன் இருக்குது. இது எல்லாமே கவரிங் ஐட்டம் தான், எதுவுமே ஃபேன்சி கிடையாது. இதெல்லாம் ஃபேன்சியில் வர ஐட்டம்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. இந்த டிசைன்லாம் இதெல்லாம் ஏடி ஸ்டோன் வச்சு பவுனில் வர மாதிரி அதே கோல்ட் பிளேட் பண்ணி அதே மாதிரி இருக்குது. ஐம்போன் இருக்குது. இது ஐம்போன் முத்து வச்ச இது இருக்குது. பெரிய ஜிமிக்கி, கணக்கான ஜிமிக்கி இருக்குது. தூக்குணத்தோடு இருக்குது, அமலாத்தோடு இருக்குது. இதில் பவுனில் இருக்குது. இந்த டிசைன்லாம் அமலாத்தோடுன்னு சொல்கிறது. இதெல்லாம் பவுனில் ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற ஐட்டம்.
ஆனால் எல்லாமே பாருங்க, விலையை பாருங்க, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, அப்படி எல்லாமே நார்மலாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே எல்லாமே நல்லா இருக்குண்ணே. நீங்கள் வந்தீங்கன்னா என்னென்னு சொல்கிற ஒரு பத்தாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய் கொண்டு வாங்க, வடிவாக அள்ளிட்டு போகலாம்.
இந்த ஜிமிக்கி
உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு காணும்.
இப்படி இதெல்லாம் ஃபேன்சியில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இப்போ கவரிங்கில் ஏடி ஸ்டோன் வச்சு இப்போ அதே மாதிரி வருது.
அப்போ இங்கால இதுகளும் இருக்கு நம்ம மாலையல்.
ஓ இங்கால நெக்லஸ் சோக்கர் செட், கழுத்தோட ஒட்டை கொழுத்து கொழுவுற ஐட்டங்கள் இதெல்லாம்.
இந்த இதெல்லாம் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ட்ரெண்டிங்காக வந்தது.
கழுத்தை கொட்டை சோக்கர் ஐட்டம் சொல்கிறது, சோக்கர் நெக்லஸ்ன்னு சொல்கிறது.
ம்
அதெல்லாம் ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே சோக்கர் ஐட்டம் செட். அப்படி
இது நார்மலாக நாங்கள் ஒன்று ஒன்றா காட்ட வலிக்கிட்டா இன்றைக்கு ஃபுல்லாகவே இந்த கடையெல்லாம் நிற்க வேண்டி வந்து
நீங்கள் தட்டி தட்டி பார்க்க மாட்டீங்க. இதில் எப்படி பார்க்க கஸ்டமர் பார்க்கவே கஷ்டம். எங்கள்கிட்ட
நல்ல கலெக்ஷன் கிடக்கு. ஏன்னா
உள்ளுக்கு இருக்குது, பின்னுக்கு ஃபுல்லாக இருக்குது.
அப்படியே பின்னுக்கே அப்படியே இருக்கு. ஏன்னா
இதில் இதே இருக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்டொக்கும் இருக்குது. இது சோக்கர் செக்ஷன். இது அந்த கிராண்டாக வலிக்கிறது சோக்கர் அப்படி ஐட்டங்கள்.
இப்போ அந்த கேக் வெட்டு அதுகளுக்கு எல்லாமே தானே யூஸ் பண்ணுறாங்க.
ஓ ரிசப்ஷனுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம், ரிசப்ஷன் செட்டுன்னு சொல்கிறது.
ம்
இந்த ப்ரைடல் செட்டுக்காரங்களுக்கு ப்ரைஸ் நோம் ஒரு நோ நார்மல் ப்ரைஸில் இருக்குது.
இப்போ நார்மலாக அப்போ எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது, ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறுக்கே இருக்கும். ஆ ஓகே. மேலே மணிக்கூட எல்லாமே இருக்கு. என்ன நல்ல இல்லை கலெக்ஷன் எல்லாமே இருக்குது பாருங்க. பொடிகள் பொம்பளை பிள்ளைகளுக்கான மணிக்கூடு எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்குமே மணிக்கூடு இருக்குது.
ஓ
இந்தியாவில் இதெல்லாமே நல்ல கலெக்ஷன். என்ன ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்குது.
ம் ஆயிரத்தி ஆ ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
ஆ ஓகேண்ணா ஓகே. அப்போ எங்களுக்கு விருப்பமான கலர்களை பார்த்து எடுக்கலாம்.
ஓ ஆமாம்.
இதை தாண்டியுமே கலெக்ஷன் இருக்கா?
ஓ இருக்குது.
ஆ இதை தாண்டியுமே கலெக்ஷன் இருக்கா?
பின்ன காட்டு.
இந்தியாவில் பாருங்க ஃபுல்லாகவே சில்வர்.
இது ஃபுல்லாக சில்வர் செக்ஷன்.
என்ன
ஓ இந்த ஒரு செக்ஷன் சில்வருக்குன்னே ஒரு செக்ஷன் ஒதுக்கி வச்சிருக்கோம். எங்கள்கிட்ட ஜோ இது மாதிரி கோல்டுக்கு தனி செக்ஷன், தோடுலேயும் அதே மாதிரி சில்வர்லேயும் தனி செக்ஷன், அதே மாதிரி நெக்லஸ் ஆறதுக்கும் சில்வருக்கும் தனி செக்ஷன் இருக்குது. இப்போ சில்வர் கொஞ்சம் ட்ரெண்ட், சில்வர் கொஞ்சம் எல்லாரும் இப்போ கோல்டு போட்டு போட்டு எல்லாரும் இப்போ இப்போ சில்வருக்கு எல்லாரும் மாறிட்டாங்க.
எல்லாருமே இதுதான் நார்மலாக விரும்புகிறாங்க.
இப்போ சில்வர் ட்ரெண்டு கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்குது, பெரிய ஐட்டங்கள் இருக்குது.
இந்த இதெல்லாம் நோக்கிற நார்மலாக காட்டுங்க, நல்லா இருக்கு.
இப்படி இப்படி தோடுகளும் இருக்குது.
அங்கே அண்ணா
இப்படி காது மாட்டியோட வர இப்படி இதெல்லாம் நிறைய பேர் தேடி திரியிறேன்னு சொல்லி இப்போ புதுசாக வந்துருக்கு.
சில்வரில்
இந்த காது மாட்டி கோல்டு கலர் சில்வர் கலர் இந்த காது மாட்டி செயினோட வர்றது. நீங்கள் எடுத்த ஜிமிக்கியோட இந்த காது ஓ இருக்காண்ணே, தாராளமாக இருக்குது.
ஸ்டொக்கல் கிடக்கும்னா. ஆ ஏனண்டா நார்மலாக இப்போ விரும்புகிறவங்க எல்லாம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குன்னா இந்தியாவில் வந்து எடுக்க போகிறாங்க கட்டாயம்.
ஆ இருக்கு, கட்டாயம் இருக்குது.
ஆ ஓகேண்ணா. இல்லை ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு விருப்பமான கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இங்கே வாங்க, அவங்க அதை எடுத்து தருவாங்க. இந்தியாவில் காட்டுங்க
இப்படி ஐட்டமும் இருக்குது, பெரிய பெரிய ஐட்டம். இதெல்லாம் ப்ரைடல் ஐட்டம். நீங்கள் சோக்கரில் பார்த்த மாதிரி இந்த மாதிரி ப்ரைடல் ஐட்டங்கள் இதெல்லாம் இதெல்லாம் எங்கள்கிட்ட விலை குறைவு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதெல்லாம் பதினேழாயிரம் வித்த செட்டு. இப்போ எல்லாம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா. இதுலேருந்தே இப்போ முப்பது டிஸ்கவுண்ட் போகுது இதுலேருந்து.
இதில் இருந்து. ஆ ஓகே ஓகே ஓகே. அப்போ அங்கால போய் பார்ப்போமாண்ணா?
இதெல்லாம் நீங்கள் ஓ பாருங்க, இது ஃபுல்லாக சில்வர் ஐட்டங்கள்.
உண்மை வேறு இல்லை.
இங்கே இது ஃபுல்லாக சில்வர் செக்ஷன்.
இங்கே வாங்க, இதை காட்டுங்க. ஓகே சில்வரோ இந்த இப்போ ரெண்டிங்காக வர மயில் ரகு வச்சதெல்லாம் பாருங்க, எல்லாமே இருக்குது. இல்லாத கலெக்ஷன் இருக்கு. இங்கே பாருங்க, புள்ளியார் இருக்குது, லக்ஷ்மி இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேணுமோ அது எல்லாமே இருக்குது. மேலே பாருங்க, இப்படி வச்சது இருக்குது. இந்தா இதில் பாருங்க, இப்படி வச்சது இருக்குது.
ஏடி கல் வச்சது இருக்குது.
ம்
இந்த காதுக்கு போடுற ஸ்டட் மாதிரி அதில் வர்றது.
ஆ இந்த மாடலும் இருக்கு. இந்த ஃபுல்லாக அப்படி.
ஸோ நயன்தாரா மாடலும் இருக்குது.
ஆ இங்காலையும் பாருங்க, gold.
அது ஃபுல்லாக gold section, matte Finishing.
இந்த ஒரு வடிவா காட்டுங்க, கிட்ட வச்சு காட்டுங்க.
நார்மலாக காட்டி விடுங்க.
அதில் ப்ரைஸுகள் இருக்கும். தேவைன்னா ஆன்லைன்லேயும் எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் எங்களோட ஃபேஸ்புக் ஐடிலையும் பார்க்கலாம், யூடியூப்லேயும்.
ஆ ஆன்லைன் ஆர்டரும் எடுக்கிறீங்க. ஆ ஓகேண்ணா, ஓகே. ஆ ஓகே. ஃபேஸ்புக் ஐடியோக்கா சொல்லி விடுங்க அண்ணாட்டு.
Sri gold covering Facebook I D சைபர் எழுபத்தாறு நான்கு எண்பத்தி மூணு எழுபத்தி ஏழு அறுபத்தொன்று கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர்.
Sri gold company நானும் கீழே போட்டு விட்றேன்.
ஓ
அதனால் தேவைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூடி உங்கள்கிட்ட எடுக்கலாம்.
எவ்வளோ இதெல்லாம் இப்போ வந்து இதெல்லாம் கடைசியாக.
காட்டுங்க. இது கொஞ்சம் பெரிய மாடல் ஏன்னா இது இது நார்மலாக இப்போ இந்த பிரைடல் அதுகளுக்கு எல்லாம் எடுக்கிறாங்க.
ஓ இதெல்லாம் பெரிய பெரிய இந்த எல்லாமே பெரிய செக்ஷன் தான்.
என்ன
ஓ எல்லாத்துக்கும் இப்போ இப்போ இதுதான் இப்போ தோடால் கிராண்டாக தான் செய்கிறாங்க. இப்போ ஒன்று நெக்லஸாக கிராண்ட் பண்ணுறாங்க, இல்லாட்டி தோடால் கிராண்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் இது இது நல்லா இருக்கும், நல்ல நல்ல கலெக்ஷன். இந்த இதெல்லாம் பாருங்க, இங்கே இதெல்லாம் பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்.
இதில் பாருங்கள், கீழே ஒயிட் ஸ்டோன் இருக்குது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, கீழே கீழே காட்டுங்க. கொஞ்சம் கீழே இந்த ஒயிட் கலர் கீழேடா சூப்பராக இருக்கு. என்ன இப்போ சிலது வீடியோக்கு உங்களுக்கு கொஞ்சம் குத்துரமாக இருக்கும், சிலது கலர் வித்தியாசமாக தெரியலாம்.
ம்
இங்கே நேராக வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து ஒரு பெஸ்ட்டானதோடு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க ஃபேஸ்புக் பேஜில் வந்து அவங்க அப்லோட் பண்ணி கொண்டு தானே இருப்பீங்க, அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம்.
அப்லோட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பார்க்கலாம். ஓ பண்ணிருக்கோம்.
இந்தியாவில் பார்த்தோம்னா மெயினாக ஒரு ஆஃபருக்கு வேறு வந்துட்டோம். என்ன கிட்டத்தட்ட ஐம்பது வீதம்.
ஓ இதுதான் மெயின் ஆஃபர்.
என்ன நீங்கள் என்னன்னு சொல்கிறது, ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே விலை தான்.
ஓ இது ஃபிஃப்டி ஃபைவ். ஓ
ஏன்னா ஐம்பது வீதம். அதாவது ஒன்று எடுத்தீங்கன்னா இன்னும் ஒன்று ஃப்ரீயாக தராங்க.
ஓ
ஒன்றுனா ப்ரைஸ் என்ன வாங்கி
இது எல்லாமே ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி அடித்தது. உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு.
அப்படி அடித்தது. ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. அடித்த விலையே கூட.
இப்போ அடித்தாலே ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சிருக்கு.
ஆ இங்கே வாங்க, இங்கே வாங்க. அடித்த விலையே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி தான் அடித்த விலை. ஆனால் அவங்க அதையும் தாண்டி குறைச்சி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தராங்க. ரெண்டு பீஸ் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
நீங்கள் இதில் இருக்கிற எல்லாமே வட்டத்தோடுகள், ஓவல் ஷேப், டவுன் ஷேப், அப்படி பட்டர்ஃப்ளை, இப்படி எல்லாமே ரவுண்ட் ஷேப் ஐட்டங்கள். நீங்கள் இதில் உள்ள ஜிமிக்கி தூக்குன தோடுகள் பார்த்தீங்க, இது எல்லாமே வந்து ரவுண்ட் ஷேப்பு, சும்மா வட்டமாக பெரிய சிம்பிளாக கொஞ்சம் பெரிய தோடு.
சிம்பிளாக இருக்கும். வேணாம் பெரிய தோடு.
அதில் கீழே இருக்கிறது எல்லாமே சின்னது குட்டி குட்டி தோடுகள், முப்பது முப்பத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா அப்படி.
ஆ அந்த குட்டி தோடுகள் இதெல்லாம் ஒரு நூறுரூவா எண்பது ரூபா அப்படி. என்ன முப்பத்தஞ்சு ரூபா அப்படித்தான். அதெல்லாம் சின்ன வயசுல
கீழே இருக்கிற ஃபுல்லாக அந்த செக்ஷன் தான்.
சின்ன வயசு பிள்ளைகளுக்கு எல்லாம் இது ஜூஸ் ஆகும். இங்கால பார்த்தோம்னா மேலே இது இருக்கு. என்ன கைச்சங்கு
இது ஒரண்டி கை செயின், மேலே இருக்கிற silver item necklace, fancy நெக்லஸில் silver item.
necklace.
இது ஃபுல்லாக இதுகளுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே கை செயின்கள், லேடிஸ் ஐட்டம், இதில் ஜென்ட்ஸ் ஐட்டம், இது எல்லாமே Gents item.
ஆ இதெல்லாம் பாய்ஸ் என்ன போலையா? ஆ ஓகே. இது என்ன? ஆ இது ரெண்டு கொழி இருக்கிறீங்க என்ன?
ஜென்ட்ஸ் ஐட்டம் இல்லை இல்லை ஒழு மாடி போட்டிருக்கு, ஒரு செயின் தான், அவ்வளோதான் ஒரு செயின்.
ஆ மாற்றுப்பட்டிருக்கா? ஓகே, ஒரு செயின் தானா?
இதில் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஜென்ஸ் தான்.
கை செயின்.
கை செயின் உங்களுக்கு கை செயின் கையில் கட்டி பாருங்க.
ஆ ஒன்று எடுக்கலாம் ஒன்றா. அதான் ஒன்று எடுங்க பார்ப்போம்.
ஓ
கவனம் இதோட இங்கே வேணும், இங்கே வேணும்.
இந்த
அங்கே
கலர்
அது ஓகே ஓகேண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
கீழே கை விட்டு பாருங்க, அப்படியே
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு பவுன் மூணு பவுனை நான் கையில் வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த வசதியை பாருங்க மக்களே. இதில் கலட்டி விடுங்க, நான் அப்புறம் மறந்து கொண்டு ஓடுவேன். நீங்கள் நாளைக்கு வீட்டை அனுப்புவீர்கள், காசை காசை அனுப்புவீங்க, பில் அனுப்புவீங்க.
இப்போ இது ட்ரெண்டில் இருக்கிற ஐட்டங்கள் பதக்கம், சங்கிலிகள், அட்டியல், நெக்லஸ் இதெல்லாமே வந்து இப்போ பவுனில் இருக்கிற பழைய மாடல் ஐட்டம் தான். ஆனால் இப்போ எல்லாமே வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிடுச்சு, திருப்பி ரீட்ரெண்ட் ஆகி இப்படி ஐட்டங்கள் தான் இப்போ ட்ரெண்டில் போகுது. இதெல்லாம் பவுனில் இருக்கிற ஐட்டம் தான்.
ம்.
பிரே டிசைன் இருக்குது, இதுக்கு தோடு வருது. இதெல்லாம் விலை ஆறாயிரரூவா எண்ணாயிரரூவா அந்த ப்ரைஸுக்குள்ளே வரும். வாரண்டியும் வரும்.
ஆ, மேலே சென்ட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு என்ன?
ஆமாம், ஃபேன்சி ஐட்டமும் இருக்குது கொஞ்சம்.
ம், அப்போ எல்லாமே இருக்குது. அப்போ இங்கே வந்தால் முழுக்க எடுத்துகிட்டு போகலாம்.
இது இந்தியன் கொடி செயின் சொல்கிறது. இங்கே கொடி போடாதாக்கள் போடுறது ப்ரோ செயின் ஐட்டம். இதுவும்
நல்லா இருக்குண்ணா.
இது என்ன ப்ரைஸ்லேருந்து?
இதுவும் இப்போ எல்லாம் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. கல் வச்சதுக்கு கல்லுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். செயின் மட்டும் வரும் ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வரும். இது ஃபுல்லாக ஆரம், இது எல்லாமே வாரண்டி ஐட்டம், வாரண்டி செக்ஷன்.
ஆறாமே.
இப்போ நீங்கள் பார்த்தா ஃபேன்சி செக்ஷன், இதெல்லாம் வாரண்டி செக்ஷன்.
ஆறு மாதம் என்ன?
ஆறு மாதம் வாரண்டி. இதில் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் ஒன்றும் ஆகாது.
ஆறு மாதம் வாரண்டி.
இது என்னன்னு சொன்னால் இது எப்பயும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போடுறது தானே. அதனால் இதுமாரி வெளிக்கிட்ட பிறகு போடுறது.
அதான் இது பிரச்சனை இல்லை. ம், இது சும்மா.
இது இப்படியே இதே டிசைன் பவுனில் அப்படியே இருக்குது.
ஓ, இங்கே பாருங்க, இது அந்த வெயிட் கூட வேணாம்.
ஓ, வெயிட் குறைவு.
ம், இங்கால மோதிரங்கள் அப்போ எல்லாமே இருக்குது.
இது அப்படியே ஃபுல்லாக இது இதில் ஏடி ஸ்டோன் இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் கீழே இருக்குது. இதெல்லாம் ஏடி ஸ்டோன் ஐட்டம். இது கொஞ்சம் ட்ரெண்டில் இருக்கிற ஏடி ஸ்டோன் ஐட்டம்.
இங்கே இதெல்லாம் பாருங்க, நல்ல வடி ஒலிக்குது வேணும், சூப்பராக இருக்கு.
நெக்லஸ் ஜிமிக்கி இப்படி வச்சு ஏடி ஏடி ஸ்டோன் ஐட்டமோ அப்படி இப்படி விலை குறைவான ஐட்டமும் இருக்குது.
ஆ, இது ஃபுல்லாக வேணாம். ம்,
இது பதக்கம் ஐட்டங்கள் ஆறாயிரம் ரூபா அப்படி ரெண்டினோட. இப்படி ப்ரோ செயின் இது வாரண்டி இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபா. இந்த ஐட்டம் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா. கொடி இருக்குது,
எவ்வளோ எவ்வளோத்துல இந்த கொடி இருக்குண்ணா?
இந்தியன் கொடி. இது இந்தியன் ச கொடி. இது ஐயாயிரம் ரூபாயில் இருக்குது.
ஐயாயிரம் ரூபாய்க்கே கொடி எடுக்கலாம்.
ஓ,
ஆ, ஓகேண்ணா, ஓகே. இப்போ இங்கால மோதிரங்கள் என்ன ஒரு வடிவா கிட்ட காட்டுங்க.
இது மோதிர ஐட்டங்கள். லேடிஸ் மோதிரம், லேடிஸ் மோதிரம் ஐநூறுரூவா. இது ஆரம்ப விலை ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாயா?
இது திருப்பி பவுன் வச்சு பாய்க்கிறது.
ஆ, ஓகேண்ணா, ஓகே.
ஃபேன்சி ஐட்டம் கிடையாது. ஃபேன்சி ஐட்டம் அது விலை குறைவு. இது நல்லம் திருப்பி ரீபாலிஷபிள் சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு நார்மலாக பாய்க்கலாம். டெய்லி கையில் போட்டுக்கலாம்.
ஆ, ஐநூறுரூவாய்க்கே நீங்கள் புரண்டி கொடுக்குறீங்க.
அதில் ஸ்டோன் வாரண்டி இல்லை, ஆனால் பாய்க்கலாம். வாரண்டி ஐட்டம் தான் நாங்கள் வாரண்டி கொடுக்கறது இல்லை.
பாய்க்கலாம், கொடுக்குறது இல்லையா?
விலை குறைவு கொடுக்குறது, தொள்ளாயிரம் மேலே இருக்கிற பொருள் தான் கொடுக்குறது.
விலை குறைவு.
அது எல்லாமே கல்லுகளுக்கு இது கல்லுகள் விழுந்தா திருப்பி கலர் பண்ணுறது கஷ்டம் தானே, அதெல்லாம் கம்பெனி கொடுக்குறது இல்லை.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
மற்றபடி இது எல்லாமே பவுனில் இருக்கிற டிசைன். இதில் உள்ள மோதிரமும் பவுனில் இருக்கிற டிசைன் மாதிரி தான்.
ம், இங்கே வாங்க, இங்கே
ஸ்டோனு இது ஜென்ஸுட்ட மோதிரம், பில்டிங் மோதிரம், பெரிய மோதிரம், கல் வச்ச ஜென்ஸு லேடிஸ் எல்லாம் இருக்குது.
நாங்கள் எல்லாத்தையும் போட்டு பார்ப்போம், ஒன்றையும் விட மாட்டோம். பாருங்க, எல்லாத்தையும் போட்டு பார்ப்போம். அந்த கிடந்த இடத்துல வச்சு விடுவோங்க. ஆ,
இது ஸ்டோன் ஐட்டம். இது இதே மோதிரம், டபுள் எழுத்து மோதிரம் அப்படியும் இருக்குது. இதெல்லாம் எழுத்து மோதிரம், கோமன் மோதிரம், ரெண்டு பேரும் போடலாம்.
அப்போ நார்மலாக இப்படி எழுத்துக்கு எடுக்கிறவங்க இருக்கோண்ணா?
கல்யாண ரிசப்ஷனுக்கும் எடுத்து போடலாம்.
ஆ ஓகே.
அவசரத்துக்கு ஒன்றும் செய்யலாம்.
அவசரத்துக்கு ஒன்றும் செய்யலாம்.
திடீர்னு கல்யாணம்னா நாளைக்கு காலையில் கல்யாணம்னு ஒன்றா என்ன செய்யறது?
அதுவும் ம்
போட்டு சமாளிக்கிறதா? இது பதக்கங்கள் நீங்கள் பார்த்தா சங்கிலி இல்லாமல் இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சங்கிலியை செலக்ட் பண்ணிக்கலாம்.
பதக்கங்களா? ஆ இதில் பெண்டர் எல்லாம் கிடக்கு, அதுவும் எழுத்துல எல்லாம் கிடக்கு பாருங்க.
நேம் உங்களோட எழுத்துக்கு எடுக்கலாம். எங்கள்கிட்ட நேம் அடிச்சும் பேர் எடுக்கலாம்.
எடுக்கலாம் உங்கள்கிட்ட. ஆ ஓகே.
இது இருக்கு டீயை காண
இதில் பாருங்க, இல்லை இப்படி பேர் அடிச்சும் எடுக்கலாம்.
ஏ ஜி ஆ நீ நான் யாரும் எனக்கு சொல்கிறேன்.
ஜது லொகேஷன்
இப்படி நேம் பண்ணணுமோ அடிச்சு எடுக்கலாம். ஒரு கிழமையில இப்போ உங்களோட பேர் சொன்னால் அடிச்சு தருவோம்.
ஆ இப்படியும் அடிச்சு தருவீங்க?
ஒரு கிழமை ஒரு கிழமை டைமில் எடுக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. எத்தனை நாள் எடுத்து தருவீங்க?
ஒரு கிழமைக்குள்ள எடுக்கலாம்.
ஒரு கிழமைக்குள்ள அடிச்சு தருவாங்களா? ஓகே.
எப்படி மோதிரம், சுத்து மோதிரம், ஸ்ப்ரிங் மோதிரம் இருக்குது. இப்படி காப்புகள் இருக்குது. இதெல்லாம் ட்ரெண்ட் ஆகிற ஐட்டம் தான். எப்பயுமே இதெல்லாம் பவுனில் எப்படி ட்ரெண்டோ அதே மாதிரி இதுலையும் ட்ரெண்ட் இருக்கும். எப்பயுமே ரெகுலர் ஐட்டம். கவரிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரெகுலர் ஐட்டம் தான். இது பேபி காப்புகள். இது சின்ன ஆக்கள்கிட்ட பேபி காப்பு இருக்குது. இது பெரிய ஆக்கள்ல பவுனில் வர மாதிரி அந்த மாடல். இது ஆம்பளை ஆக்கள்கிட்ட. இது எல்லாமே ரெகுலர் ஐட்டம். இது குண்டு வச்சு இப்படி வருது. செயின், பெண்டன் இதுதான் பவுனில் ஓடுறது.
அப்போ எல்லாமே இருக்கு.
எல்லாம் பவுனில் என்ன இருக்கோ எல்லாமே எங்கள்கிட்டயும் இருக்கும். மோதிரங்கள், இது ஆட்டியல், இது அந்த காப்.
இப்படி எல்லாமே இருக்கு.
இது இப்படி சில்வரும் கோல்டும் கலந்த துபாய் டிசைன் சொல்கிறது. இந்த டிசைன் துபாய் டிசைன் சொல்கிறது. இப்போ அந்த ஐட்டம் இருக்குது. ஆன்லைன் ஐட்டமும் இருக்குது. இப்போ வயசு இது இது ஆன்லைன் ஐட்டங்கள்.
அப்போ இதெல்லாமே ஆன்லைனில் எடுக்கலாம் அண்ணா?
இது எல்லாமே ஆன்லைன் ஐட்டமே எடுக்கலாம். இதெல்லாம் அந்த ஆன்லைனில் ஒரு ஒரு சில டிசைன்கள்லாம் வரும். ஆன்லைனில் ட்ரெண்டான டிசைன்களை நாங்கள் வேண்டி வச்சிருக்கோம்.
ஆ ஓகே.
அது இது ஆன்லைன் செக்ஷன் சொல்லி நாங்கள் வச்சிருக்கோம்.
வேண்டி வச்சுக்கிறேன். ஆ அந்த கீழேயும் கிடக்குண்ணா.
கீழே இருக்கிறதெல்லாம் வாரண்டி நெக்லஸ்கள். இது ஃபுல்லாக கீழே இருக்க எல்லாமே மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எல்லாமே எல்லாமே ஆறு மாதம் வாரண்டியோட இருக்கிற நெக்லஸ்கள்.
ஆ ஓகேண்ணா. கீழே காட்டுங்க.
சிம்பிள் நெக்லஸ் இருக்குது, பேபி நெக்லஸ் இருக்குது.
ஆ இங்கே தான் சிம்பிள் நெக்லஸ்.
அதெல்லாம் சிம்பிள் நெக்லஸோ. இங்கே மேலே இருக்கிறது ஸ்டோன் காப்பு இருக்குது. வாரண்டியோட ஸ்டோன் காப்பு, ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. இப்படி லக்ஷ்மி போட்ட மாதிரி இருக்குது. இது எல்லாமே சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வரும். இதில் நாலு காப்பு இருக்குது, ரெண்டு காப்பு இருக்குது. இதில் இது அந்த டீச்சர் ஆக்கள்கிட்ட, வயதான ஆக்கள்கிட்ட, அப்படி அந்த மீடியமான ஆக்கள் போடுற காப்புகள் பவுனில் இருக்குது. இதே டிசைன் பவுனில் இருக்குது. இது இந்தியன் காப்புனா தொள்ளாயிரம் வரும். யாழ்ப்பாணத்தில் செய்து இந்தியா கனுப்பி கலெக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் ரெண்டாயிரம் வரும். அது கொஞ்சம் வெயிட் லெஸ்ஸாக இருக்கும். இந்தியன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், வெயிட்டில் தெரியாது. பவுனாக்கள் செய்கிற காப்பு வந்து ரெண்டாயிரம் ரூபாயும், யாழ்ப்பாணத்தில் ரெடிமேடும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
அப்போ பெரிய தங்கம் வாங்க தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லை. இது கோது காப்புகள் ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படி கோது காப்பு செக்ஷன் இதெல்லாம்.
ஆ இது சரியான வெயிட் கூடவே இருக்கு மேடம்.
கோது காப்பு இந்தியன் கொஞ்சம் அகலமாக வந்து கோதுமை கோது காப்புன்னு சொல்கிறது இந்த உள்ளுக்கு வந்து கேப் இருக்கும், உள்ள நெட் கேப் இருக்கும், உள்ளுக்கு அந்த வளைஞ்சிருக்கும்.
அது நெட்மா இருக்கு மேடம். ம்
இது ஸ்டோன், இதில் அப்படி இருக்குது எல்லாம். இது பவுனில் வர்ற அப்போலோ காப்பு. இதை பார்த்துருப்பீங்க, பவுன் கடையில் போயிருந்தால் கட்டாயம் காட்டி பார்த்துருப்பீங்க. இந்த காப்பு அப்போலோ காப்புன்னு சொல்கிறது, எம்போஸ் காப்புன்னு சொல்கிறது. அது அது இல்லாமல் எங்கள்கிட்ட சுத்து காப்புகள் இருக்குது.
இந்த பூட்டு காப்புமா ஏன்னா
சுத்து காப்பு, ஸ்ப்ரிங் காப்புன்னு சொல்கிற சுத்து காப்பு. இப்போ பவுனில் வர காப்பு தான் இது. இப்போ இல்லை, இது எப்பயுமே இதெல்லாம் பவுனில் இப்போ ட்ரெண்ட் கிடையாது, ரெகுலர் ட்ரெண்டு தான்.
இந்த இதுவும் இருக்கு பூட்டு காப்பு,
கூட்டு காப்பு இருக்குது. அதுதானே இது கல் வச்சது, கல் இல்லாது அப்படி. இதெல்லாம் பவுனாக்கள் செய்கிறது. இது செய்கிறது நாங்கள் இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணுறது. இது அந்த செக்ஷன், இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணி எடுக்கிற செக்ஷன் இது. இதெல்லாம் ரெடிமேட் இந்தியன்ட. இது கீழே இருக்கிறதெல்லாம் ஒரண்டி இல்லாமல் அந்த பாக்ஸில் வர்ற காப்புகளில் நல்ல கம்பெனி ஐட்டம், லோக்கல் ஐட்டம் கிடையாது, நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம்.
பாக்ஸ் அப்படின்றது லோக்கல் ஐட்டம் சொல்கிறது அப்படி கிடையாது. இது அதுலேயே நல்ல கம்பெனி ஐட்டம். இதே துபாய் கலெக்ஷன் சொல்லி இந்தியன்ட்டு தான், இது சைனா ஐட்டம் அப்படி
ஒரு ஒரு இதில் இருக்கு.
இருக்கு.
ஆ ஓகே. இப்போ இங்காலையும் ஒரு ஆஃபரை நாங்கள் மறந்துட்டோம்ண்ணா.
ஆ இந்த
இங்கால பார்த்தோம்னா மூன்று நெக்லஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
மூணு பீஸ்.
இதில் எந்த மூன்று நெக்லஸ் எடுத்தாலுமே ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இதுக்குள்ளேயுமே கலெக்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கலாம். மேலேயும் கொழி கிடக்கு.
இதில் மேலே இருக்கிறது மூவாயிரம் விற்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆ ஓகே.
இதில் ரெண்டு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது மூணு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா
அப்போ படலாம் சரியான.
பண்ணலாம்.
அப்போ ஐம்பது வீதத்தை தாண்டி போகுது எங்கேயோ நினைக்கிற மாதிரி இல்லை.
ஓ எங்களை ஸ்டொக்கு இருக்குது, கொடுக்குற அளவுக்கு சாமான் இருக்குது. சாமான் உடனே எடுக்கலாம். இந்தியாவில் உடனே வரும், யோசிக்குது.
இங்கே இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரு பீஸ் இருநூற்றம்பது ரூபா மோதிரங்கள், ஆறு பீஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா மோதிரங்கள்.
மோதிரங்கள்
அப்படி நீங்கள் பார்த்து எடுக்கலாம். இந்தியாவில் பார்த்தோம்னாலும் குட்டி குட்டி தோடுகள் இருக்குண்ணே, குட்டி குட்டி தோடுகள் இருக்குது பாருங்க. இந்தியாவில் கிளிப்புகள் இருக்குது, படையப்பா கிளிப் எல்லாம் எவ்வளோ என்ன Padayappa clip
இது இதெல்லாம் buy buy two get one, ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
இதில் இருக்கிற எல்லாமே அப்படி தான்.
ஓகே.
எனக்கு தோடுகள், கிளிப்புகள், ஸ்லைடு, பூல் எல்லாத்துக்குமே வந்து பை டூ கெட் ஒன் இருக்குது.
ஆ இந்தியாவிலே கிளிப்புகள் எல்லாம் இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
இப்படி கிப்சிகள் இருக்குது, இப்படி கிப்சிகள் இருக்குது. இந்த கிப்சியெல்லாம் எல்லாம் தேடி திரியிறவங்க, இப்படி வளையம்லாம் க தேடி திரியிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்கும்.
உதவியாக இருக்கு. வேணா சேவ் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேவ் பண்ணுங்க, கஷ்டம்.
இந்த கிப்சி எல்லாம் நீங்கள் எடுக்க கொஞ்சம் கஷ்டம். எங்கள் கிப்சி கிப்சி போடுறார்கள், கிப்சியே தான் போடுவாங்க அவங்க. அவங்களுக்கு அந்த டிசைன் கிடைக்காது. எங்கள்கிட்ட ஒரண்டியோட கிப்சி இருக்குது. அது இல்லாமல் இதெல்லாம் கிளிப்பு, ஸ்லைடு, மஸ்காரா, இது இது எல்லாத்துக்குமே buy two get one free போய் கொண்டிருக்கு.
இப்போ இதெல்லாம் என்னம்மா என்ன? ஆ ரெண்டு வாங்கினீங்களா?
ஆனிவர்சரிக்காக போயிருக்கு,
இந்த ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ
இதில் இருக்கிற எந்த பொருளுக்குமே ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க.
பத்தாம் தேதி அக்டோபர் வரைக்கும்.
ஓ மிஸ் பண்ணிடுறாங்க இந்த ஆஃபரை. இப்போ நாங்கள் நார்மலாக எல்லாமே பார்த்துட்டோம்னா என்ன ஆ அலஸ் பண்ணிட்டு
இதில் ஆலஸ் பேண்ட் ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாக ஆலஸ் பேண்ட் ஐட்டம்.
ஆ ஓகே.
பட்
ஆ இதே மாதிரி காட்டி விடுவோமா?
ஓ இதெல்லாம் இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் செய்து இந்தியா கண்டிப்பாக கலர் பண்ணுற ஐட்டம்.
இதே மாதிரி காட்டி விடுவோம். நார்மலாக எல்லாமே அடுக்கி வச்சுக்கிறாங்க
யாழ்ப்பாணத்து ஐட்டம் இருக்குது, பவுனாக்கள் செய்கிற ஐட்டம் இருக்குது. அந்த மாதிரி இது ஃபுல்லாக இதெல்லாம் சுத்து காப்பு.
ஃபுல்லாகவே. இதே எவ்வளோ வேணா இந்த கொடி?
இந்த கொடி முப்பதாயிரம் ரூபாய். இந்த கொடி
முப்பதாயிரமா? ஓகே. அப்போ நார்மலாக இப்போ என்ன இப்படி கொடியெல்லாம் இழுக்கிறோம்னா எத்தனையோ லட்சம் வேணும்.
ஒன்பதாயிரம் ரூபா ஆரம்ப விலை. மெலி மெல் மெலிசு ஒன்பதாயிரம் ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதில் இருந்து உங்களோட பவுனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். மூன்றரை பவுன், அஞ்சரை பவுன், ஒம்பது பவுன், பன்னெண்டு பவுன், பதினஞ்சு பவுன், முப்பது பவுன், என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செய்து தருவோம். செய்ததும் இருக்கும், ரெடிமேடாக செய்து தருவோம். இதெல்லாம் நீங்கள் வேறு ரெகுலராக பார்க்குற பவுனில் இருக்கிற அதே பதக்கம், மரகத பதக்கம் அப்படி. இது டபுள் வந்தால் மரகத பதக்கம் சொல்கிறது, சிங்கிள் பதக்கம் சொல்கிறது. இப்படி கோயில் ஐட்டமும் இருக்குது, கோயில் சாமிகளுக்கு கொடுக்குற அப்படி ஐட்டமும் இருக்குது.
இப்போ இல்லாதன்றது ஒன்றும் இல்லை.
இல்லாதன்னு நாங்கள் செய்து தருவோம். உங்களுக்கு என்ன பவுனில் என்ன வேணுமோ உங்களுக்கு ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிழமையில நாங்கள் செய்து தருவோம். செய் ஒரு கிழமையில என்ன தேவையோ செய்து தருவோம்.
ஒரு கிழமையில. ஆ
பவுனில் செய்யக்கூடிய அவ்வளோ டிசைன் செய்து தருவோம்.
ஆ ஓகேண்ணா. ஓகே.
இதில் யாழ்ப்பாணத்தில் செய்கிற பவுன் ஐட்டங்கள் இதெல்லாமே பவுனில் பார்த்தா நாங்கள் செய்கிறது. இதில் இது பவுனாக்களே செய்கிறது. பவுன் ஒர்க் இல்லாத டைமில் செய்து தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த தோடு, இந்த ப்ரோச்சு எல்லாமே. இது தாலி, புறா தாலி கிறிஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, முஸ்லீம் இந்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, எல்லாம் இருக்குது.
இந்த இதெல்லாம் கிறிஸ்டியனு கேட்டோமா ஏன்னா ம் எங்களுக்கு நார்மலாக அதுகள் தெரியாது.
ஓ இது இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஐம்பொன் செக்ஷன். ஐம்பொன் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. ஐம்பொன் வந்து நாங்கள் இப்போ இப்போ ஐம்பொன் தான் இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்டு. இப்போ அந்த ட்ரெண்டை தான் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆ ஓகே. அப்போ நாங்கள் நார்மலாக இப்போ எல்லாம் பார்த்துட்டோம் என்ன. உங்களோட அனிவர்சரியை முன்னிட்டு நீங்கள் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுக்குறீங்க என்ன.
ஓ நன்றி.
வாழ்த்துக்கள் அண்ணா. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் இன்னுமே வளரணும். எங்கண்ட மக்களுக்காகவும் சரி, எங்கண்ட உங்கண்ட மக்களுக்காகவும் சரி, எங்கண்ட ஃபாலோவர்ஸுக்காகவும் சரி, நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து வாழ்த்துக்கள்.
கட்டாயம். ஓ நன்றி.